வணக்கம் நண்பர்களே. எடப்பாடி பழனிசாமி விஜயுடன் கூட்டணி வைக்க ரொம்ப முயற்சி பண்ணார். ஆனால் கடைசியில் அது ஏமாற்றத்தில் தான் முடிஞ்சது. விஜய் அவர்கள் அதிமுகவுடன் கூட்டணி வர்றதுங்கிற செய்தி வந்து உண்மை இல்லை, அதை யாரும் பெருசாக எடுத்துக்க வேண்டாம். அது எங்கள் சார்பில் நாங்கள் எந்த ஒரு அதிகாரப்பூர்வமான தகவலும் கொடுக்கல. அதிமுகவுடன் தவெக கூட்டணிங்கிற உண்மையான செய்தி கிடையாது அப்படிங்கிறத ஒரு அறிக்கையின் மூலிமா சொல்லிட்டாங்க. ரொம்ப எதிர்பார்த்தார் எடப்பாடி பழனிசாமி, எப்படியாவது விஜயோடன் கூட்டணி வைத்தா நம்ம வந்து கண்டிப்பாக ஜெயிச்சிடலாம், மிகப்பெரிய அளவில் வந்துடலாம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி நினைத்தது இன்னைக்கு நடக்கவே இல்லை. விஜய் அவர்கள் தனித்து தான் நிற்கக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா அவருடைய மெஜாரிட்டி நிரூபித்து ஆக வேண்டும், அவருடைய தனிப்பெரும்பான்மையை காட்ட வேண்டும். ஏன்னா கட்சி தொடங்கி முதல்லயே வந்து யாராவது கூட்டணி வைத்து நின்று ஜெயிச்சு விட்டாலோ அல்லது என்னால் தான் வந்து இவர் வந்து ஒரு ஓட்டு வங்கி பெற்றிருக்கிறார், எங்கள் கூட்டணியில் வைத்ததுனால தான் அவருக்கு இந்த அளவுக்கு வந்து மக்கள் ஓட்டு போட்டிருக்கிறாங்க, அது எங்களுக்கும் பங்கு இருக்குங்க அப்படிங்கிற உரிமை வந்து எந்த கூட்டணிக்கு போனாலும் அந்த ஒரு விமர்சனம் விஜய் மேலே வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் சரியான காய் நகர்த்தல், பொறுமையாக காய் நகர்த்தக்கூடிய விஜய் அவர்கள் தனித்து தான் நிற்கக்கூடிய வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்குது. ஐந்து முனை போட்டி தான், திமுக, அதிமுக, பாஜக, நாம் தமிழர் கட்சி, தமிழக வெற்றி கழகம். கண்டிப்பாக ஐந்து முனை போட்டிக்கு தான் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். காரணம் என்னன்னா, விஜயினுடைய அரசியல் வியூகத்தில் அடுத்தடுத்து தன்னுடைய செல்வாக்கை நிரூபிக்கணும், ஓட்டு வங்கி எவ்வளோ நமக்கு இருக்கு, தொண்டர்கள் நமக்கு எவ்வளோ பேர் வந்து வாக்களித்திருக்கிறார்கள், நம்மளோட தொண்டர்கள் பலம் எப்படி இருக்குது அப்படின்னு அவர் பார்க்கணும் அப்படின்னா தனித்து நிற்பதால் தான் அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக அமையும். அந்த வெற்றிங்கிறது எடுத்த முதல் தேர்தலிலேயே முதலமைச்சர் கனவுங்கிறது அவ்வளோ சாத்தியக்கூறுகள் அல்ல. ஏன்னா இருவரும் கட்சிகள் தமிழகத்தில் பெரிய கட்சிகள் இருக்கிற இந்த சூழலில் விஜய் அவர்கள் முதல் முயற்சியிலேயே முதலமைச்சராக ஆகிவிட முடியுமா? முதல் முயற்சியிலேயே தமிழக வெற்றி கழகம் ஜெயிச்சு ஆட்சி பிடிக்க முடியுமானா அது மிக மிக சாத்தியக்கூறுகள் இல்லை. இதுதான் நிதர்சனமான உண்மை. இருந்தாலும் கூட்டணிக்கு அவர் வருவாரா, இல்லை வேற ஒரு அணியை முயற்சி பண்ணுறாரா, இல்லை இப்போ அதிமுகவில் 2-3 அணிகள் இருக்கிறது, அதில் ஏதாவது ஒரு அணியை வந்து விஜய் அவர்கள் டார்கெட் பண்ணி எம்ஜிஆருடைய ரசிகர்களை நம்ம கூட்டணி, அதாவது தமிழக வெற்றி கழகத்தோட ஒரு ஆதரவு மனப்பான்மையில் வந்து அவங்க கூட்டணி வருவாங்களா அப்படிங்கிற முயற்சி கூட முயற்சி பண்ணலாம். ஆனால் தனியாக தான் நிற்கக்கூடிய வாய்ப்பு, அவங்களுடைய ஆதரவை பெறலாம். எம்ஜிஆருடைய ரசிகர்கள் அதிமுக இருக்கக்கூடிய 2 அணி 3 அணிகளாக இருக்கிறாங்க இல்லையா, அந்த அணியிலிருந்து ஒரு அணி ஆதரவு வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியுடைய ஓட்டு சரிவு சில இடங்களில் சில மாவட்டங்களில் பெரிய அளவில் பாதிப்பு இருக்கிறது. ஒரு சில இடங்களில் 20-25% ஓட்டு வங்கி தான் இருக்கிறது. திமுக அங்கே 40% ஓட்டு வங்கி இருக்கும். தென் மாவட்டங்களை பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அதிமுகவிற்கு ஓட்டு சரிவு மிக பெரிய அளவில் இருக்கும். அங்கே வந்து கணிசமான ஓட்டு கூட பெறுவதற்கு வாய்ப்புகள் இல்லை. அதே போல் மேற்கு மண்டலத்தில் அங்கே பாஜகவும் திமுகவும் ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க.
அந்த ஓட்டு வங்கி எடப்பாடி பழனிசாமிக்கு அதிமுகவுக்கு வருவதற்கு வாய்ப்பில்லை. இப்படி பல சிக்கல்கள், பல சரிவுகள் இருக்கிறது. அந்த சரிவுகளை ஈடுகட்டுறது தான் இப்போ எடப்பாடி பழனிசாமியுடைய பெரிய அசைன்மெண்ட்டாக இருக்கும். அதற்கு ஒரு பெரிய வாய்ப்பு, ஒரு சான்ஸ் இருக்குது. என்னன்னா, இப்போ ஏற்கனவே கட்சியில் தேமுதிக இருக்குது, பாமக பாஜகவில் இருக்கிறாங்க. ஒருவேளை பாமகவை எப்படியாவது அதிமுக பக்கம் கொண்டு வருவதற்கு முயற்சி பண்ணுவதற்கு வாய்ப்புகள் எடப்பாடி பழனிசாமி சார்பில் இருந்தால் அது ஒரு நல்ல முயற்சி. பாமக வந்து அதிமுகவுக்கு கை கொடுக்கும். ஆனால் திமுக ஒரு பக்கம் கடுமையாக எதிர்த்து நம்ம வந்து 2026 சட்டமன்ற தேர்தலில் 200 தொகுதிகளை வென்று மீண்டும் ஆட்சி பிடிக்கணும்னு பெரிய முயற்சி பண்ணுறாங்க. பாமக ஒருவேளை அதிமுக பக்கம் வந்தால் கூட அதிமுக கூட்டணி ஜெயிக்குமா அப்படிங்கிறதுல ஒரு பெரிய கேள்விக்குறி தான். ஒரு செக்மெண்ட்ல பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகள் இருந்தாலும் தமிழக வெற்றி கழகம், பாமக, தேமுதிக இப்படி இன்னொரு சில கட்சிகளை உள்ளே கொண்டு வருவதற்கு எடப்பாடி பழனிசாமி முயற்சி பண்றாரு. அதற்கு சாத்தியக்கூறுகள் மிக குறைவு தான். பொறுத்திருந்து பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமி 2026 சட்டமன்ற தேர்தலில் வா வா சாவா அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கிறது. அதிமுகவுடைய தோல்வி மீண்டும் அவரை எடப்பாடி பழனிசாமி சந்தித்தால் மிகப்பெரிய அரசியல் கேள்விக்குறியாக மாறுவதற்கும் ஒரு சூழலாக அமைந்துவிடும். பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.